நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதக ஆய்வுகள் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடித்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போடுங்க. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு அந்த ஜாதகத்தை நாங்கள் இலவசமாக வெளியிடுவோம் என்பதை சொல்கிறோம். மற்றபடி கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போட்டால் போதும். டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, உங்கள் நேம் உள்பட இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் எங்களால் போட இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி இந்த நேரத்தில் இந்த அட்சயலக்கண பத்ததி முறையை எனக்கு கற்றுத்தந்த திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளலாம் வாங்க. சில நாட்களுக்கு முன்பு ஒரு அன்பர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தார். இவர் ஒரு ஆண் ஜாதகர். 3/5/1989 மாலை 5 மணிக்கு பிறந்திருக்கிறார். ஈரோடில் பிறந்திருக்கார். இவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு மேரேஜ் டிஸ்பியூட் ஆகி டைவர்ஸ் ஆகிடுச்சு சார். இப்போ ரெண்டாவது திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். சினிமாவில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கேன். அதில் ஏதாவது எனக்கு சான்ஸ் கிடச்சி பெரிய லெவலுக்கு வருவேனா, ரீச் ஆவேனா, பிரபலம் ஆவேனா, சம்பாதிப்பேனா அப்படிங்கிறார், கேள்வி கேட்குறார். ஆனால் இவர் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, இன்ஜினியரிங் படிச்சிருக்கார். இவர் வேலையும் பார்த்துட்ருக்கார். பார்ட் டைமாக தான் அதாவது இப்போ தான் ஆன்லைன் நிறைய வேலை இருக்கு இல்லையா, இன்ஜினியரிங்கில் ஆன்லைனில் பண்ணிகிட்ருக்கார். இதையும் சைமில்டேனியஸாக முயற்சி பண்ணிகிட்ருக்கார் இந்த வேலையும். இவருடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது சூரியன் சுக்கிரன் மேஷத்தில், புதன் குரு ரிஷபத்தில், செவ்வாய் மிதுனத்தில், கேது சிம்மத்தில், சனி பகவான் தனுசுல, ராகு கும்பத்தில், சந்திரன் உங்களுக்கு மீனத்தில் இருக்கார். இவரை பொறுத்தவரையிலையும் பிறப்பு லக்னம் என்பது கன்னி லக்னம், ஏஎல்பி லக்னம், வயதின் லக்னம், வளரும் லக்னம் 5வது லக்னமாக வருது. இப்போ இந்த ஏஎல்பி உயர்கல்வி படித்தவங்களுக்கு தெரியும், இந்த 5ஆம் இடம் ஏஎல்பி போச்சுன்னு சொன்னால் அவங்க பூர்வ புண்ணிய அடிப்படையில் அவங்க அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிற ஒரு நிலை. இது எப்போ ஆரம்பிச்சது இந்த லக்னம், ஏஎல்பி லக்னம் மகரம் அப்படின்னா 28/1/2020 ஆரம்பிச்சிருக்கு. 2030 வரைக்கும் இந்த 10 ஆண்டு காலம் இதுதான் இயங்க போகுது. இந்த ஏஎல்பி லக்னாதிபதி 12ல் இருக்கார். இவரை பொறுத்தவரையிலையும் ஓகே, ஈரோட்டில் பிறந்திருக்கார். இப்போது ஊரை விட்டு ஊரை வந்து இப்போ சனி 12ல் இருக்கிறதால இப்போ வெளியூரில் வந்து இங்கே சென்னையில் வந்து இருக்கார் அவர். அது லக்னாதிபதி இருக்கிறது சிறப்பு தான். இதில் பாருங்கள் ஒரு பியூட்டி. நான் வந்து அவர் இது மாதிரி இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, நான் சம்பாதிக்கிறேன், இப்போ நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. நானாக இப்போ சொன்னேன். இப்போ சனி வந்து மூணாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்குறதால வருமானத்தில் உங்களுக்கு ஒன்றும் குறை இல்லைங்களே, நல்லா சம்பாதிக்கிறீங்களே அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார், நான் சம்பாதிக்கிறேன், நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, நான் வந்து அதில் வருமானத்தில் குறை இல்லை, நல்லா சம்பாத்தியம் இருக்குது சார். அப்போது வருமானத்தில் குறை தடை கிடையாது. இவரை பொறுத்தவரையிலையும் சினிமா அப்படின்னு பார்க்கும்பொழுது சினிமா துறை அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கணும். இந்த ஏஎல்பி லக்னாதிபதி இது சனியாக இருந்து அந்த சனி பகவான் 12ல் இருந்தாலும் இதில் 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் பாருங்க 4ஆம் இடத்தில் அமர்ந்து 10ஆம் வீட்டை பார்க்குறார். ஸோ இவரை பொறுத்தவரையிலையும் இந்த 5ஆம் இடத்துலையும் குரு புதன் இணைவு என்பது மாபெரும் சிறப்பு. ரொம்ப கேப்பபிளான ஒரு தம்பி. ஸோ 1க்கும் 2க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்பொழுது சுக்கிரன் இங்கே இருந்து நல்ல நிலையில் இருக்கிறதாலையும் 10ஆம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். அந்த 10க்குடையவன் 4ல் உட்காந்து 10 பார்த்துறார். இந்த குரு பகவானும் உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல ஒரு சிறப்பு. இவரை பொறுத்தவரையிலையும் இங்கே திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் போயிட்டுருக்கு. உத்திராடம் முடிஞ்சுது. உத்திராடம் எங்கே இருக்குது அப்படின்னா சூரியன் 4ல் தான் உட்காந்தார். அப்போ இந்த லக்னம் பிறந்து நல்லா தான் இருக்கார் 2020. அதனால தான் கேட்டேன் சம்பாதிக்கிறீங்களான்னு கேட்டேன். இப்போ உத்திராடம் ஓகே, உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் ஓகே. இப்போ திருவோணம் 1 போயிட்டுருக்கு. அதனுடைய அதிபதி 7க்குடைய சந்திரன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். 3ஆம் இடத்துல நல்லா இருக்காரா? சூப்பராக இருக்கார். ஸோ இவரை பொறுத்தவரையிலையும் இந்த சினி ஃபீல்டில் இவர் வந்து நுழையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சரி, 2வது திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 2 7 11 லிங்க்கு வரணும். இந்த 2 7 11 அப்படின்னும்போது இந்த 2ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் 8ல் இருக்கார். சரி, இப்போ 7க்குடையவன் யார்? குரு. அவர் வந்து 11ல் இருக்கார். சரியா? அது சாரி 9ல் இருக்கார். இப்போ 11க்குடைய சந்திரன் வந்து 7ஆம் இடத்துல உட்காந்துட்டார். இப்போ 11க்குடையவன் 7க்கு வந்துட்டார் பாருங்க. 11ங்கிறது விருப்பமான மகிழ்ச்சியான ஒரு இது. இப்போ வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை எங்கே பழகுற இடத்துல ஏதாவது ஒரு துணை கிடைக்கும். 2வது திருமணத்துக்கான ஒரு நிலை இருக்கா அப்படின்னா திருவோணம் 1 வந்து இதுதான் போயிட்டுருக்கு, D9. அப்போ ஏஎல்பிக்கு 4ஆம் இடம் ஆகிடுதா? D9 போகிறது மேஷத்துக்கு. அப்போ இப்போது அதற்கான ஒரு காலகட்டம் திருமணம் 8/7/2024க்குள்ளே 2வது திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இவருடைய முயற்சிக்கு தகுந்த அளவுக்கு இவருக்கு சினிமாவில் ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். இவர் உண்மையிலேயே ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு நிலை உள்ளவர் தான். இருந்த போதிலும் இந்த ஏஎல்பியில் 8க்குடையவன் 4ல் போய் உக்காந்தது என்ன அப்படின்னாக்கா கொஞ்சம் சுகத்தை கெடுக்கக்கூடிய ஒரு நிலை. அதனால் அலைஞ்சி தெரிஞ்சிட்டு இருக்கார். பட் 2ல் ராகு இருக்குது, நல்ல சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு வீடு கொடுத்தவனும் சனி இப்போ பார்க்குறார். ஸோ that இவரை பொறுத்தவரையிலையும் இந்த காலகட்டம் 8/7/2024க்குள்ளே 2வது திருமணம் நடந்தேறிவிடும். சினிமாவிலும் நல்ல ஒரு முயற்சி எடுத்து நல்ல ஸ்டெப் எடுத்து ஒரு பிடிமானத்துக்கு வந்துடுவார். படிப்படியாக உயர்நிலை அடைவாரா அப்படின்னா இந்த லக்னாதிபதி 12ல் இருக்கார். பாருங்கள், 2020ல் ஆரம்பித்து 30 வரைக்கும் இங்கே தான் இருக்கார். ஆனால் 12ல் இருந்தாலும் 2 பார்க்குறதால நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக இருக்கிறது. அதே சுக்கிரன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் இடத்தை, அதாவது இந்த லக்னத்துக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார், ஏஎல்பிக்கு 10ஆம் இடமாக மாறிடும். அப்போ வருமானம் என்பது சிறப்பாக இருக்கும். இவரை பொறுத்தவரையிலையும் நல்ல நிறைவான ஒரு ஜாதகம். அவர் கேட்ட கேள்விக்கு நல்ல திருப்தியாக போனார், பதில் சொன்னோம். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.